அளவற்ற அருளாளனும் நிகரில்லா அன்பாளனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுக்கே புகழ் அனைத்தும் உரித்தாகட்டுமாக. அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய குடும்பத்தார்கள் மீதும், அவர்களுடைய வாழ்க்கையை பின்பற்றி வாழ்ந்த சஹாபாக்கள் மீதும், தாபிஈன்கள் மீதும், தபா தாபிஈன்கள் மீதும், இந்த ஜும்மாவினுடைய வணக்கத்தினை நிறைவேற்றுவதற்காக அமர்ந்திருக்கிற நம் அனைவரின் மீதும் என்றென்றும் வற்றாமல் நிலவட்டுமாக. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த ஜும்மாவினுடைய உரையில் குர்ஆனோடு தொடர்பை ஏற்படுத்திக் கொள்வோம் என்கிற தலைப்பின் கீழாக ஒரு சில செய்திகளை நாம் இங்கே நினைவுபடுத்த இருக்கிறோம். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் ஒவ்வொரு சமுதாயத்தை படைக்கிற பொழுதும் ஒவ்வொரு காலகட்டத்திலும் அந்த சமுதாய மக்கள் நேர்வழியின்பால் நடக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி நபிமார்களையும் அந்த நபிமார்களோடு அவர்களுக்கு இறைவன் வேதத்தையும் வழங்கினான் என்று திருமறை குர்ஆன் நமக்கு சொல்லுகிறார். அப்ப அதே மாதிரி நம்முடைய இந்த சமுதாயம் நேரான பாதையிலே செல்ல வேண்டும் என்பதற்காக வேண்டி இறைவன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தன்னுடைய தூதராக அறிவித்து அவருக்கு ஒரு அத்தாட்சியாக நமக்கெல்லாம் ஒரு நேர்வழி எடுத்து சொல்லக்கூடிய ஒரு வேதமாக இறைவன் இந்த திருமறை குர்ஆனை நமக்கு வழங்கி இருக்கிறான். இந்த குர்ஆனை பொறுத்தவரையில இன்றைக்கு மனிதர்கள் இந்த குர்ஆனை அணுகக்கூடிய விதம் எப்படி இருக்கிறது என்பதை முதலிலே நாம அறிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு இருக்கிற அநேக முஸ்லிம்கள் இந்த குர்ஆனுடைய தொடர்பை எப்படி வைத்திருக்கிறார்கள், குர்ஆனை அணுகக்கூடிய முறை எப்படி இருக்கிறது என்று சொன்னால், ஒரு நன்மையின் களஞ்சியமாகத்தான் குர்ஆனை பார்க்கிறோம். குர்ஆனை ஓதினால் நமக்கு ஏராளமான நன்மைகள் கிடைக்கும், குர்ஆனை ஓதுகிற பொழுது இறைவனுடைய அருள் கிடைக்கும் என்கிற இந்த நன்மை என்கிற ஒரே ஒரு அடிப்படையை வச்சுதான் என்ன செய்றோம், இன்றைக்கு எல்லா மனிதர்களும் குர்ஆனை ஓதுகிறோம். வீடுகள்ல ஓதப்பட்டாலும் சரி, பள்ளிவாசல்கள்ல இருக்கிற பொழுது குர்ஆனை எடுத்து ஓதினாலும் சரி, அல்லது கடைகள்ல அமர்ந்திருக்கக்கூடிய தருணத்துல கிடைக்கப்படுகிற நேரங்கள்ல குர்ஆனை ஓதினாலும் சரி, நோக்கம் என்ன அப்படின்னு சொன்னா குர்ஆனின் மூலம் கிடைக்கப்படுகிற அந்த நன்மையை பெறணும். ஏன்னா குர்ஆனுக்கு அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கிறான், குர்ஆனை ஓதுவதுல ஏராளமான நன்மைகளை இறைவன் ஏற்படுத்தி இருக்கிறான். அல்லாஹுடைய தூதர் அவர்கள் என்ன செய்யறாங்க, குர்ஆன் ஓதுறதுனால கிடைக்கப்படுகிற நன்மைகளை ஏராளமான செய்திகளை சொல்லி காட்டுறாங்க.
அதுல நாம அதிகமாக அறிந்திருக்கிற ஒரு செய்தி என்ன அப்படின்னு சொன்னால், குர்ஆனுடைய ஒவ்வொரு எழுத்திற்கும் என்ன செய்து பத்து நன்மைகள் கிடைக்கும். இந்த ஹதீஸ் நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும். குர்ஆன்ல ஒரு எழுத்தை நாம் ஓதுகிறோம் அப்படின்னு சொன்னாலே ஒரு எழுத்துக்கு அல்லாஹ் என்ன செய்வான், பத்து நன்மையை தருவான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள் என்கிற செய்தியை நாம் அறிந்திருக்கிறோம். அதே மாதிரி நம்ம நினைவில் இருக்கிற மற்றொரு செய்தி என்ன, ஒரு மனிதர் குர்ஆனை திக்கி திக்கி ஓதுறார், தெளிவா ஓத தெரியாம சிரமத்தோடு என்ன செய்யறாரு, திக்கி திக்கி குர்ஆனை ஓதுவாரையானால் அவருக்கு அல்லாஹ் என்ன செய்யறான், இரண்டு மடங்கு நன்மை அதிகரித்து தருகிறான். இந்த நபிமொழிகளையும் நாம் என்ன செஞ்சிருக்கிறோம், அறிந்திருக்கிறோம். இப்படி நம்ம இன்னும் சில நபிமொழிகளை எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால், குர்ஆனுடைய வசனங்களை ஓதுவது என்பதை, அதை அறிந்து கொள்வது என்பதை ஏராளமான நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய செயல்பாடாக என்ன செய்யறாங்க அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லுகிறார்கள். இன்னொரு நபிமொழியிலே கூட அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லுகிற பொழுது சஹாபாக்களை பார்த்து ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, உங்கள ஒருவர் புத்துகான் என்று சொல்லக்கூடிய ஒரு சந்தைக்கு போகிறார். இந்த சந்தைக்கு போயிட்டு அவர் திரும்புகிற பொழுது என்ன செய்யறார் அப்படின்னு சொன்னா, இரண்டு ஒட்டகங்கள், நல்ல பெரிய திமில் இருக்கக்கூடிய இரண்டு ஒட்டகங்களை அவர் லாபமாக பெற்று வருகிறார். அந்த லாபம் எப்படியானது அப்படின்னு சொன்னா, யாரையும் ஏமாத்தல, எந்த வகையான உறவையும் என்ன செய்யல, முறித்து கொள்ளல, அழகான முறையில் தூய்மையான முறையில் வியாபாரம் செய்து லாபமாக இரண்டு ஒட்டகத்தை ஒருவர் அழைத்து வருகிறார். இதை நீங்க எல்லாம் விரும்புவீங்களான்னு கேட்கிறாங்க. இப்ப சஹாபாக்கள் என்ன செய்யறாங்க, அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட பதிலளிக்கிறாங்க, அல்லாஹ்வின் தூதர், அந்த வியாபாரத்தை நாங்க எல்லாருமே விரும்புவோம். ஏன் யாரையும் ஏமாத்தல, இந்த வியாபாரத்தின் மூலமாக எந்த வகையான உறவும் முறியல, ஆனால் இரண்டு பெருத்த திமில்களை உடைய ஒட்டகம் எங்களுக்கு லாபமா கிடைக்குதுன்னு சொன்னா யாருமே இந்த லாபத்தை, இந்த வியாபாரத்தை வேணாம்னு சொல்ல மாட்டாங்க, எல்லாருமே அந்த வியாபாரத்தை விரும்புவார்கள் அப்படின்னு என்ன செய்யறாங்க, அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட பதிலளிக்கிறாங்க. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லுகிறார்கள், ஃபஜருடைய தொழுகைக்கு பிறகு உங்கள யாராவது இக்ரவு ஆயத்தைனி மின் கிதாபில்லாஹ், அல்லாஹ்வுடைய வேதத்திலிருந்து இரண்டு வசனங்களை ஓதுவீர்களேயானால் அல்லது அதை அறிந்து கொள்வீர்களேயானால் அல்லாஹ் என்ன செய்யறான்னு சொன்னா அதை விட சிறந்ததை தருகிறான். ரெண்டு ஒட்டகம்னு சொன்னா அதை விட சிறந்தது அல்லாஹ் என்ன செய்யறான், அந்த இரண்டு வசனங்களை ஓதுவதன் மூலமாக இறைவன் நன்மையை தருகிறான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லுகிறார்கள். சொல்லிட்டு சொல்றாங்க, வசலாசும், மூன்று வசனங்கள் ஓதுகிறீர்கள் என்றால் உங்களுக்கு மூன்று ஒட்டகங்களை விட சிறந்தது.
நான்கு வசனங்கள் ஓதுனீங்கன்னு சொன்னா நான்கு வசனங்களை, அந்த நான்கு வசனங்களுடைய நன்மை என்பதை நான்கு ஒட்டகங்களை விட சிறந்தது. அவ்வளவு நன்மைகளை என்ன செய்யும் இந்த குர்ஆனுடைய வசனங்கள் பெற்றுத் தருகிறது என்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொன்னாங்க. இப்ப குர்ஆனை ஓதுதல் என்பது ஏராளமான நன்மைகளை பெற்றுத் தருகிறது என்பதுல மாற்று கருத்து கிடையாது. இப்ப நாம எல்லாருமே என்ன செய்யறோம்னா குர்ஆனை அணுகக்கூடிய முறையும் அப்படிதான் இருந்து கொண்டு இருக்கிறார். ஆனால் ஒரு முஸ்லிம் குர்ஆனை எப்படி அணுகணும்? இந்த குர்ஆனை இறைவன் நமக்கு வழங்கி இருப்பது என்பதை வெறுமனே நன்மையை பெற்றுக் கொள்வதற்காக குறுகிய நேரத்துல ஏராளமான நன்மைகளை அடைந்து கொள்ளக்கூடிய ஒரு நன்மையின் களஞ்சியமாக மாத்திரம் இறைவன் இந்த வேதத்தை வழங்கி இருக்கிறான்னு சொன்னா கிடையாது. இந்த வேதத்தை அல்லாஹ் நமக்கு எப்படி வழங்கி இருக்கிறான், எப்படிப்பட்ட வேதமாக இறைவன் இந்த குர்ஆனை நமக்கு தந்திருக்கிறான்னு சொன்னால், இறைவன் குர்ஆனை பற்றி சொல்லக்கூடிய வசனங்களை எல்லாம் எடுத்து பார்த்தோமேயானால் குர்ஆன் ஓதுறதுனால நன்மை இருக்குன்னு சில வசனம் சொல்லுகிறது. குர்ஆனை ஓதும் பொழுது நீங்க என்ன செய்யுங்க, செவி சாய்த்து கேளுங்க, வாய் மூடிறீங்க, அதனால் உங்களுக்கு அருள் செய்யப்படும். இதெல்லாம் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி இருக்கிறான். ஆனால் அதிகமான அதிக வசனங்கள் சொல்லக்கூடிய கருத்து என்ன அப்படின்னு சொன்னா, இந்த குர்ஆன் என்பது மனிதர்களுக்கு அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கிறான், ஒரு நேர்வழி காட்டியாக அருள் இருக்கிறான். மனிதனுக்கு இந்த குர்ஆன் என்ன செய்யுதுன்னா ஓதுறதுக்கு இல்லை, மனிதனை நேரான பாதையில அழைத்து செல்வதற்கான ஒரு வேதமாக குர்ஆனை இறைவன் அருளி இருக்கிறான். குர்ஆன் அல்லாஹ் சொல்லும் பொழுது இறைவன் திருமறையிலே சொல்லி காட்டுகிறான், வ நஸ்ஸல்னா அலைக்கல் கிதாப், இந்த வேதத்தை நாம் உமக்கு அருளி இருக்கிறோம். எப்படி அருளி இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா, திபியானல் லிகுல்லி ஷைஇன், ஒவ்வொரு பொருளினுடைய விளக்கமாகவும், வ ஹுதன் நேர்வழியாகவும், வ ரஹ்மத்தன் அருளாகவும், வ புஷ்ரா லில் முஸ்லிமீன் முஸ்லிம்களுக்கு நற்செய்தி சொல்லக்கூடிய ஒரு வேதமாக இந்த வேதத்தை நாம் அருளி இருக்கிறோம். ஒவ்வொரு விஷயத்தினுடைய விளக்கம் இந்த குர்ஆனில இருக்கிறது. ஒவ்வொரு பொருளினுடைய தெளிவு விளக்கம் என்ன செய்து இந்த குர்ஆனில இருக்கிறதை இதை அல்லாஹ் மனிதர்களுக்கு நேர்வழி காட்டியாக அருள் இருக்கிறாங்கிறான். இன்னொரு இடத்தில் அல்லாஹ் சொல்லும் பொழுது ஹாதா பயானுல் லின்னாஸ், இது மக்களுக்கு என்ன செய்து ஒரு விளக்கமாக இருக்கிறது. மக்களுக்கு இந்த திருமறை குர்ஆன் இருக்கிற இது ஒரு விளக்கமாக இருந்து கொண்டிருக்கிறது. வஹுதன் நேர்வழியாகவும், வ மௌஇதத்துல் லில் முத்தகீன் இறைவனை பயப்படக்கூடியவர்களுக்கு அறிவுரையாக என்ன செய்து இந்த குர்ஆன் இருக்கிறது என்று இறைவன் சொல்லுகிறான். அதே மாதிரி ஏராளமான இடத்துல சொல்லும் பொழுது இந்த குர்ஆன் என்ன செய்யுதுன்னு சொன்னா நேர்வழியா இருக்குதுன்னு தான் சொல்லி காட்டலாம். நேர்வழி, மனிதனுக்கு நற்செய்தி சொல்லக்கூடிய ஒரு வேதம், மனிதர்களை எச்சரிக்கை செய்யக்கூடிய ஒரு வேதம். இப்படி அல்லாஹ் என்ன செய்யறான், குர்ஆனை குறித்து திருமறையில சொல்லுகிறான். அப்ப குர்ஆன் அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிறது, அதை ஓதுவதனால் நன்மை கிடைக்கும் என்பதை ஒரு ஒரு அது ஒரு வகையாக இருந்தாலும் கூட நமக்கு அருளப்பட்டதனுடைய அடிப்படை நோக்கம் என்ன அப்படின்னு சொன்னா, குர்ஆனை அதுல என்ன செய்தி இறைவன் சொல்லுகிறான் என்பதை நாம் என்ன செய்யணும், அறிந்து கொள்ளணும்.
வெறுமனே சூரத்துல் ஃபாத்திஹா எடுக்கிறோம். இன்றைக்கும் பல நபர்களுக்கு சூரத்துல் ஃபாத்திஹா எல்லாருக்குமே தெரியும். அல்ஹம்து சூரா தெரியாத ஒரு முஸ்லீம் பார்க்கவே முடியாது. ஆனால் அல்ஹம்து சூராவுடைய அர்த்தம் எத்தனை பேருக்கு தெரியும்? எத்தனை நபர்கள் அல்ஹம்து சூராவினுடைய அர்த்தத்தோடு மரணம் செய்திருப்பவர்கள் இருக்கிறாங்க? விரல் விட்டு எண்ணக்கூடிய நிலை இருக்கும். காரணம் என்ன? நாம குர்ஆனை அணுகுதல் என்பது, குர்ஆனை ஓதுதல் என்பது நன்மை என்கிற ஒரு கான்செப்டை வச்சு மட்டும்தான் ஓதணுமே தவிர அதுல அல்லாஹ் என்ன செய்தி சொல்லுகிறான், இதன் மூலமாக இறைவன் எனக்கு காட்டக்கூடிய நேரான பாதை என்ன, இறைவன் எனக்கு தரக்கூடிய எச்சரிக்கைகள் என்ன என்பதையெல்லாம் இன்றைக்கு நாம் என்ன செய்யறது கிடையாது, கவனிக்காமல் இருக்கிற காரணம் தான் இஸ்லாமியர்களாக இருந்தாலும் பல தருணங்களில் நாம் தவறுகளில் செய்து கொண்டிருப்பதற்கு, இஸ்லாமிய மார்க்கம் சொல்லியிருக்கிற காரியங்களை செய்யாமல் இருப்பதற்கு காரணம். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லக்கூடிய எச்சரிக்கைகள், இறைவன் குர்ஆனின் மூலமாக நமக்கு தரக்கூடிய சுப செய்திகள், இதை ஒரு மனிதன் அறிந்திருப்பான் வைங்க. இப்ப உதாரணத்துக்கு எச்சரிக்கை சார்ந்த விஷயம் எடுத்துக்கிறோமே, குர்ஆன்ல அல்லாஹ் ஏராளமான எச்சரிக்கைகளை தருகிறார். ஒவ்வொரு சமுதாயத்தையும் எப்படி அழிச்சிருக்கிறோம், இதற்கு முன்னால் நமக்கு முன்னாடி வாழ்ந்த சமூகம் என்னென்ன தவறுகளை செய்தது, அந்த தவறுகள் செய்ததால் அவர்களுக்கு எப்படியான தண்டனைகளை நாம கொடுத்திருக்கிறோம், எத்தனை தடவை அவங்களை மன்னிச்சிருக்கிறோம், ஏராளமான வரலாற்று செய்திகள் எல்லாம் குர்ஆன்ல சொல்றாங்க. இப்ப குர்ஆன்ல இறைவன் சொல்லக்கூடிய வசனங்கள் குறித்து அல்லாஹ் சொல்லும் பொழுது என்ன செய்யறான்னா, இறைவனுடைய இந்த வசனங்களை எல்லாம் கொண்டு போயிட்டு அல்லாஹ் குர்ஆன்ல நமக்கு எவ்வளவு அழகா விளக்கம் தரான் பாருங்க. குர்ஆனுடைய இந்த வசனங்களை ஒரு மலையின் மேல கொண்டு போய் வைக்கிறோம்னு வைங்க, அந்த மலை என்ன செய்யும் சொன்னா இறைவனுடைய அச்சத்தால் நொறுங்கிடுங்கிறான் அல்லாஹ். திருமறை குர்ஆன் அல்லாஹ் சொல்லும் பொழுது லவ்லா லவ் அன்சல்னா ஹாதல் குர்ஆன அலா ஜபலின், இந்த குர்ஆன் நாம் இறக்கி இந்த இந்த வசனங்களை ஒரு மலையின் மீது நாம் இறக்கினோம் என்று சொன்னால் லரஐதஹு காஷிஅன், அது என்ன செஞ்சிரும், தூள் தூளாக ஆகிரும், அச்சத்தால் பணிந்து நொறுங்கி விடும் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். அல்லாஹ்வுடைய பயத்தினால அந்த மலையை என்ன செஞ்சிடும், நொறுங்கிடுங்கிறான். அப்ப அவ்வளவு கடுமையான எச்சரிக்கைகளை கொண்ட ஒரு வேதமாக இறைவன் இந்த குர்ஆனை நமக்கு தந்திருக்கிற பொழுது நாம ஏன் இன்றைக்கு அந்த பயம் இல்லாமல் இருக்கிறோம்? உலகத்துல முஸ்லீமா வாழ்றோம், இறைவன் தான் அல்லாஹ் தான் நம்முடைய இறைவன் என்று ஏற்றிருக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அடிப்படையில் தான் நம்முடைய வாழ்க்கை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை அறிந்திருக்கிறோம். ஒவ்வொரு சட்டமும் இஸ்லாம் எப்படி சொல்லியிருக்கிறது என்பதை அறிந்திருக்கிறோம். ஆனால் நடைமுறை வாழ்க்கையில் நம்முடைய அந்த செயல்பாடுகள் இருக்குதா? நடைமுறையில ஒவ்வொரு காரியத்தையும் விரும்பியவர்களாக, அந்த நன்மையை எதிர்பார்த்தவர்களாக, இறைவன் சொன்ன கட்டளையை நிறைவேற்ற வேண்டும் என்கிற ஆசையோடு நிறைவேற்றக்கூடிய எண்ணம் நம்மில் எத்தனை நபர்களுக்கு இருக்கிறது? அப்படியான நபர்கள் இன்றைக்கு அதிகம் இருக்கிறார்களா என்று பார்த்தோம் ஆனால் மிக குறைந்த நிலையில் இருப்பவர்களை நம்ம பார்க்கிறோம். காரணம் என்ன?
குர்ஆனுடைய தொடர்பில் இறைவன் எப்படியெல்லாம் எச்சரிக்கை செய்கிறான் என்கிற வசனங்களை நாம் அறியாமல் இருப்போம். ஆனால் அந்த வசனங்களை பல தடவை ஓதி இருப்போம், பல தருணங்கள்ல பல நேரங்கள்ல அந்த வசனங்களை ஓதி இருப்போம். ஆனால் நிகழ்வு என்ன? அந்த வசனத்தில் இறைவன் சொல்லக்கூடிய செய்தி என்ன? அந்த வசனத்தின் மூலமாக இறைவன் நமக்கு தரக்கூடிய எச்சரிக்கைகள் என்ன என்பதை நாம் அறியாமல் இருக்கிற காரணம்தான் இந்த குர்ஆனுடைய இறைவனுடைய பயம் என்பதை நம்முடைய உள்ளத்துல இல்லாமல் இருக்கிறது. இறைவன் சொன்ன வணக்க வழிபாடுகளை நிறைவேற்றுவதில் அலட்சியம் ஏற்படுவதற்கு காரணம் என்னன்னு சொன்னா, குர்ஆன்ல இறைவன் தரக்கூடிய எச்சரிக்கை என்ன நாம் அறியாமல் இருக்கும். திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் என்ன செய்யறான்னு சொன்னா, காஃபிர்கள் இருக்கிறாங்கல்ல, மக்காவில இருக்கக்கூடிய காஃபிர்கள் மனிதர்களை எவ்வளவோ விஷயத்த மனிதர்களை தடுத்தான். அவங்க வந்து நம்முடைய முன்னோர்களை வணங்கக்கூடாதுன்னு சொல்றாங்க, அவங்க இந்த அவங்களுக்கு சூனியம் செய்யப்பட்டு இப்படிலாம் ரசூலுல்லாஹை பத்தி சொன்னான்ல, அவன் செய்த எதிர்ப்பு பிரச்சாரங்கள்ல ஒரு பிரச்சாரம் என்னன்னு சொன்னா, இறைவன் திருமறையில சொல்லி காட்டுறான், அந்த காபிர்கள் இறைவனை மறுக்கக்கூடிய இறை மறுப்பாளர்கள் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா, தன்னுடைய சமுதாய மக்கள் சொன்னாங்க, லா தஸ்மஉ லிஹாதல் குர்ஆன், இந்த குர்ஆனை நீங்க என்ன செய்யாதீங்க, காது கொடுத்து கேட்காதீங்கன்னு சொன்னாங்க. இறைவன் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், வகாலல்லதீன காஃபரு கஃபரு, இறை நிராகரிப்பாளர்கள் சொன்னார்கள், லா தஸ்மஉ லிஹாதல் குர்ஆன், இந்த குர்ஆனை நீங்க காது கொடுத்து கேட்காதீங்கன்னாங்க. ஏன் அவன் அந்த இடத்துல அந்த பிரச்சாரம் செய்கிறான்? செய்ததற்கான காரணம் என்ன? குர்ஆனுடைய வசனங்கள் ஓதப்படுகிற பொழுது இப்ப நமக்கு அரபியில ஓதணும்னு சொன்னா என்ன சொல்றோம்னு தெரியாது. ஏன்? நமக்கு தமிழ் தான் தெரியும், அரபி ஓத தெரியுமே தவிர அரபி வார்த்தையுடைய அர்த்தங்கள் அதற்குரிய விளக்கங்கள் நமக்கு இன்னைக்கு என்ன செய்யாது, தெரியாது. ஆனால் மக்காவினுடைய நிலைமை என்ன? அரபியில ஓதுகிற பொழுது அதனுடைய விளக்கம் என்னங்கிறது அங்க இருக்கிற எல்லா மக்களுக்கும் தெரியும். நமக்கு எப்படி தமிழ்ல ஒரு வார்த்தையை சொல்லுகிற பொழுது அதனுடைய விளக்கத்தை நாம் விளங்கிக் கொள்கிறோமோ, மக்காவில் என்னது அரபியில சொன்னா அவன் விளங்கிக் கொள்வான். அப்ப அந்த மாதிரி தருணத்துல குர்ஆனை அவர்கள் அரபியில ஓதுகிற பொழுது கூட இறைவன் சொல்லக்கூடிய சட்டம் என்ன, இறைவன் சொல்லக்கூடிய எச்சரிக்கை என்ன, இறைவனுடைய வல்லமை என்ன, இதையெல்லாம் அவர்கள் காதுகளால் கேட்கிற பொழுது என்ன செஞ்சிருவாங்க, இந்த மார்க்கத்தை இந்த மதத்தை விட்டு அவர்கள் மதம் மாறி விடுவார்கள் அப்படிங்கிற பயத்தினாலே என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா, காபிர்கள் மக்கள் மத்தியில பிரச்சாரம் செஞ்சாங்க, லா தஸ்மஉ லிஹாதல் குர்ஆன், இந்த குர்ஆனை நீங்க கேட்காதீங்கன்னாங்க. அல்லாஹ் அந்த அளவுக்கு குர்ஆன் என்ன செய்யறான்னு சொன்னா, ஒரு மனிதன் தன் வாழ்க்கையில் இறைவனை அஞ்சி இறைவன் சொன்ன அடிப்படையில் தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதற்கான அத்தனை எச்சரிக்கைகளையும் அத்தனை சுப செய்திகளையும் குர்ஆன் அல்லாஹ் தெளிவா சொல்லி காட்டுறான். அதனாலதான் அல்லாஹ் குர்ஆனை பற்றி சொல்லுகிற பொழுது இந்த குர்ஆன் நேர்வழியாகவும் நேர்வழியை தெளிவாகவும் எடுத்து சொல்லுகிறது அப்படின்னா, குர்ஆனை வெறுமனே நேர்வழின்னு மட்டும் அல்லாஹ் சொல்லலை, குர்ஆன் நேர்வழியை காட்டுகிறது மட்டும் அல்லாஹ் சொல்லலை, குர்ஆன் நேர்வழியை சொல்லுது, அந்த நேர்வழியை என்ன செய்யுதுன்னு சொன்னா தெளிவாக எடுத்து சொல்லுகிறது என்று இறைவன் திருமறையில சொல்லி காட்டுகிறார். அப்ப இஸ்லாமிய இந்த குர்ஆன் என்பதை ஒரு முஸ்லீம் எப்படி அணுகணும் அப்படின்னு சொன்னால், குர்ஆனை அரபியில ஓதி அந்த நன்மையை பெற வேண்டும் என்கிற ஆசை இருக்குல்ல, அதை விட அதிகமாக என்ன செய்யணும், குர்ஆனுடைய வசனங்களுடைய கருத்துக்களை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஒரு ஒரு வசனத்திலும் இறைவன் சொல்லக்கூடிய எச்சரிக்கை என்ன, அந்த எச்சரிக்கைகள் நம்முடைய உள்ளத்துல ஏற்படுத்துகிற பொழுது கண்டிப்பாக அது என்ன செய்யும், நம்முடைய உள்ளத்தில ஒரு பெரும் மாற்றத்தை அது ஏற்படுத்தும். ஏன் அப்படின்னு சொன்னா நம்ம வரலாற்று செய்திகளை பார்க்கிறோம். மக்கத்து காபிர்களுடைய பெண்களிடத்திலேயே அவர்களுடைய பிள்ளைகளிடத்திலே என்ன செஞ்சுச்சு, குர்ஆனுடைய வசனங்கள் பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறது என்பதை பார்க்கலாம். எப்படி அப்படின்னு சொன்னா, புகாரியில மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாவது நபிமொழியாக பதிவு செய்யப்படுகிற ஒரு செய்தி அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் குறித்து சொல்லப்படக்கூடியது. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ரசூலுல்லாஹோடு ஹிஜ்ரத் செய்த வரலாறு நமக்கு தெரியும். ரசூலுல்லாஹோடு என்ன செஞ்சாங்க, அபூபக்கர் அவங்க ஹிஜ்ரத் செஞ்சாங்க. ஆனால் அந்த ஹிஜ்ரத்துக்கு முன்னாடியே என்ன செஞ்சாங்க அப்படின்னு சொன்னா, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் முதல்ல ஆரம்ப காலத்துல என்ன செய்யறாங்க, மக்காவுல என்னால தொழ முடியல, என்னால குர்ஆனுடைய வசனங்களை நிம்மதியா ஓத முடியல, மக்காவில இருக்கக்கூடிய எதிரிகள் கடுமையான இன்னல்களுக்கு என்ன கடுமையான துன்பத்தை தர்றாங்க, அதனால வேண்டி நான் என்ன செய்யறேன், இந்த ஊரை விட்டு நான் வேற ஊருக்கு போறேன்னு சொல்லி ஹிஜ்ரத்து புறப்பட்டு போனாங்க. ஆரம்பத்திலே என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஹிஜ்ரத்து புறப்பட்டு சென்றார்கள். அப்படி போகிற பொழுது பர்குல் ஹிமாத் என்று சொல்லக்கூடிய ஒரு பகுதியை அடைகிறார்கள். அந்த பகுதியில அந்த பகுதியினுடைய பொறுப்பாளராக தலைவராக இருக்கக்கூடியவர் இப்னு தகைனா என்று சொல்லக்கூடிய ஒரு நபர். பொதுவா அபூபக்கர் பொறுத்தவரையில என்ன நிகழ்வு அப்படின்னு சொன்னா, ரசூலுல்லாவை விட அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஆரம்ப காலத்துல ரொம்ப பிரபல்யமானவங்க. ஏன்னா அவருடைய வியாபார ரீதியாக எல்லா மக்களுக்கும் என்ன செய்யும், அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்களை தெரியும், அறி அறியப்பட்டவர். அப்ப அந்த இப்னு தகீனா என்று சொல்லக்கூடியவர் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களை பார்த்துட்டு, ஏன் அபூபக்கரே நீங்க எங்க போறீங்க அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, நடந்த நிகழ்வை சொல்லுகிறார்கள். மக்காவில் என்னால தொழ முடியலை, என்னால குர்ஆன் ஓத முடியலை, நான் எதை செஞ்சாலும் எனக்கு பல மாதிரியான இன்னல்கள் துன்பங்களை கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க, அதனால மதீனாங்க மக்காங்கிற ஊரே வேண்டாம்னு சொல்லி நான் வேற ஊருக்கு போயிட்டு இருக்காங்கிறார். அப்ப இப்னு தகீனா என்ன செய்யறாருன்னு சொன்னா, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுகிறார், உங்களை போன்ற ஒரு நபர் ஒரு ஊரை விட்டு போகவும் கூடாது, அந்த மக்களும் உங்களை என்ன செய்யக்கூடாது, விரட்டிடக்கூடாது. அதனால நீங்க திரும்ப மக்காவுக்கே போங்க. மக்காவுல நீங்கள் தொழுவதற்கும் நீங்கள் குர்ஆனை ஓதுவதற்கும் உங்களுக்கு முழு பொறுப்பை நான் பெற்று தருகிறேன், வாங்கன்னு திரும்ப மக்கா கூட்டு போறாரு. மக்காவுக்கு அழைச்சிட்டு போனதற்கு பிறகு மக்காவிலே இருக்கிற இறை நிராகரிப்பாளர்களோடு ஒரு ஒப்பந்தம் நடைபெறுகிறது. என்ன ஒப்பந்தம்? அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தொழுது கொள்ளலாம், அவங்க குர்ஆனை ஓதலாம், ஆனால் அது அவங்க வீட்டுக்குள்ள மட்டும்தான் வச்சு செஞ்சுக்கிறணும். வெளியில பொது இடங்கள்ல என்ன செய்யக்கூடாது, தொழக்கூடாது, குர்ஆன் ஓதக்கூடாது. இதற்கு அபூபக்கர் அவங்க ஒப்புதல் தருவார்களே ஆனால் அவங்களுக்கு நாங்க எந்த இடையூறும் தரமாட்டோங்கிறாங்க. அப்ப இவருடைய பொறுப்புல இப்னு தகீனா என்று சொல்லக்கூடிய என்று சொல்லக்கூடிய நபருடைய பொறுப்புல இந்த ஒப்பந்தம் கையெழுத்திடப்படுகிறது. அபூபக்கர் அவங்க என்ன செய்யறாங்க, சிறிது காலம் தன்னுடைய வீட்டுக்குள்ளேயே உட்கார்ந்து தொழுதுகிட்டு வீட்டுக்குள்ளேயே ஓதிக்கிட்டு இருக்கிறாங்க. சிறிது காலங்கள் கழிகிற பொழுது அபூபக்கரால முடியலை, உள்ளேயே உட்கார்ந்து தொழுகிறது, வீட்டுக்குள்ளேயே உட்கார்ந்து ஓதுறதுங்கிறது ஒரு மனசுக்கு ஏற்றுக்கொள்ளாத ஒரு நிலை ஏற்படுகிற போது என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, வெளியில தன்னுடைய வீட்டு வாசலுடைய முற்றத்துல என்ன செய்யறாங்க, ஒரு சின்ன பள்ளி வாசலை கட்டுறாங்க. அங்க போய் நாம தொழுவோம், அங்க உட்கார்ந்து நாம் என்ன செய்யலாம், குர்ஆன் ஓதலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன முற்றத்தை வருது, ஒரு சின்ன பள்ளிவாசலை கட்டிட்டு அங்க போய் என்ன செய்யறாங்க, தொழுவுறாங்க, ஓதுறாங்க. இப்படி தொழுகிற பொழுதும் ஓதக்கூடிய தருணங்களிலும் என்ன ஆகுது அப்படின்னு சொன்னா, முஷ்ரிக்கினுடைய அவருடைய பெண்களும் அவருடைய பிள்ளைகளும் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, அபூபக்கர் என்ன ஓதுறாருன்னு காது கொடுத்து கேட்கிறாங்க. இந்த அவருடைய பெண்கள் எல்லாம் அபூபக்கர் ஓதுவதை கேட்கிற பொழுது ஒரு ஆளுக்கு மேல ஒரு ஆள் என்ன செய்யறாங்க, முண்டி அடிச்சுக்கிட்டு அபூபக்கர் ஓதுறதை கேட்கிறாங்க. கேட்கிற பொழுது அவருடைய உள்ளங்கள் என்ன செய்யுதுன்னு சொன்னா மாறி தன்னை அறியாமல் அவருடைய கண்கள்ல கண்ணீர் வடிகிறது. நபிமொழிகள்ல பார்க்கிறோம், ஹதீஸ்கள்ல பார்க்கிறோம். அவங்க என்ன செய்யறாங்க, தன்னை அறியாமலே அழுகுறாங்க. அப்ப மக்கத்துல இருக்கிற அந்த காபிருடைய தலைவர்கள் இந்த இந்த நிகழ்வை பார்க்கிற பொழுது இப்படியே விட்டோம்னு சொன்னா மக்கள் மத்தியில ஒரு குழப்பம் ஏற்பட்டு இவர்கள் எல்லாம் என்ன செஞ்சிருவாங்க, மதம் மாறி முகமது சொல்லக்கூடிய மதத்துக்கு போயிருவாங்களே, அப்படியான ஒரு நிலை ஏற்படுத்தக்கூடாது, உடனடியா என்ன செய்யணும், இதை தடுக்கணுமேன்னு சொல்லி என்ன செய்யறாங்க, இப்னு தகீனாக்கு ஆள் அனுப்புறாங்க. இப்னு தகீனா மீண்டும் வருகிறார். அவர்கிட்ட சொல்லி காட்டுறாங்க, இப்படி எல்லாம் அபூபக்கர் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரே, இவர் செய்யற செயல்பாடை பார்த்தா எங்க மக்கள் எல்லாம் அந்த குர்ஆனை கேட்டுட்டே இருந்தாங்கன்னா அவரோடு போய் உட்கார்ந்துருவாங்க, இதை உடனடியா நிறுத்தணும், நீங்க அபூபக்கர் உள்ளே வீட்டுல போய் என்ன செய்யுங்க, ஓத சொல்லுங்க, இல்ல நீங்க கொடுத்த பொறுப்பை திருப்பி வாங்கிடுங்கிறாங்க.
இப்னு தகீனா மீண்டும் அபூபக்கரத்துல வந்து பேசுகிறார், நான் உங்களுக்கு இப்படி ஒரு பொறுப்பு கொடுத்திருந்தேன், உங்களுக்காக நான் பொறுப்பேற்றிருந்தேன், இன்னைக்கு நீங்க அந்த ஒப்பந்தத்தை மீறுற மாதிரி இருக்குது, ஒண்ணு நீங்க உள்ள போய் உட்கார்ந்து ஓதுங்க, இல்ல அப்படின்னு சொன்னா நான் உங்களுக்கு கொடுத்த அந்த பாதுகாப்புங்கிற பொறுப்பை நான் எடுத்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அப்ப அபூபக்கர் அவங்க சொல்றாங்க, உங்களுடைய பாதுகாப்பை நான் திருப்பி தந்து விடுகிறேன், அல்லாஹ் என்னை பாதுகாப்பான்னு முடிச்சிடுறாங்க. இப்ப மக்காவில இருக்கிற முஸ்ரிக்குகளுடைய குடும்பத்தார்களுக்கு கூட குர்ஆனுடைய வசனம் என்ன செஞ்சிச்சுன்னு சொன்னா உள்ளத்திலே மாற்றத்தை ஏற்படுத்தி அவருடைய கண்களில் கண்ணீரை வரவழைக்க செய்ததுன்னு பார்க்கிறோம். ஆனால் அந்த குர்ஆனை பல முறை முடித்திருக்கிறோம். ஒவ்வொருவரையும் எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா ஒருத்தனை கேளுங்க, குர்ஆனை எத்தனை தடவை முடிச்சிருக்கிறேன், பார்த்து ஓதி முடிச்சது எத்தனை தடவை? நான் அஞ்சு தடவை முடிச்சிருக்கேன், ஆறு தடவை. சில சில நபர்கள் இருக்கிறாங்க ரமலான் மாதத்துல மாத்திரம் பத்து தடவை பதினஞ்சு தடவை குர்ஆனை முடிக்கிறவங்களா இருக்கிறாங்க. குர்ஆனை ஓதி முழு குர்ஆனையும் ஒரு பத்து தடவை பதினஞ்சு தடவை ஓதி முடிக்கக்கூடிய நபர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். ஆனால் நம்முடைய உள்ளத்தில் என்ன மாற்றம் வந்துச்சு? அல்லாஹ்வுடைய பயம் நம்முடைய உள்ளத்துல எந்த அளவுக்கு அதிகரித்திருக்கிறது? குர்ஆனுடைய தொடர்பு நம்முடைய உள்ளத்தில ஏற்படுத்தி இருக்கிற மிகப்பெரிய மாற்றம் என்ன? அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லும் பொழுது கூட இறை நம்பிக்கையாளர்கள் குர்ஆனுடைய வசனங்களை கேட்டாங்கன்னு சொன்னா அவருடைய உள்ளங்கள் நடுங்குங்கிறான்ல. நம்முடைய உள்ளங்கள் எத்தனை தடவை குர்ஆனுடைய வசனங்கள் ஓதப்படுகிற பொழுது, குர்ஆனுடைய வசனங்களை காது கொடுத்து கேட்கிற பொழுது நம்முடைய உள்ளங்கள் எத்தனை தடவை பயந்து இருக்குது? எத்தனையோ இடங்கள்ல குர்ஆனுடைய எச்சரிக்கையை படித்திருக்கிறோம். குர்ஆன் அல்லாஹ் சொல்லக்கூடிய எச்சரிக்கை, அல்லாஹ் எப்படியெல்லாம் நமக்கு முன்னாடி இருந்த சமுதாயங்களை அழித்திருக்கிறான், எப்படியான கடுமையான தண்டனைகளை இறைவன் வழங்கி இருக்கிறான் என்பதை எல்லாம் கேட்கப்படுகிற பொழுது கூட நம்முடைய உள்ளங்கள் பயப்படலை, நம்முடைய உள்ளங்கள் நம்ம நம்மிடத்துல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தலை அப்படின்னு சொன்னா, அப்ப இந்த குர்ஆனை நாம் எப்படி அணுகி கொண்டிருக்கிறோம் என்பதை நம்ம புரிந்து கொள்ளலாம். இப்ப இறைவன் குர்ஆனை நமக்கு வழங்கி இருப்பது என்பதை வெறுமனே நன்மைகளை அடைந்து கொள்வதற்காக மாத்திரமல்ல, அதை தாண்டி நம்முடைய இந்த வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு, இந்த உலக வாழ்க்கையில் நாம் நேரான பாதையில செல்வதற்குத்தான் இறைவன் இந்த திருமறை குர்ஆனை நமக்கு வழங்கி இருக்கிறான் என்பதை விளங்கி திருமறை குர்ஆனில இறைவன் சொல்லுகிற சட்டத்திட்டங்களை அறிந்து கொள்ளக்கூடியவர்களாக இந்த உலக வாழ்க்கையை அமைத்துக் கொண்டு நாளை மறுமையிலே வெற்றி பெறுகிற பாக்கியத்தை வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக என்கிற பிரார்த்தனையோடு எனது முதல் உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுக்கே புகழ் அனைத்தும் உரித்தாகட்டுமாக.
கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த ஜும்மாவினுடைய முதல் உரையில் திருமறை குர்ஆனுடைய தொடர்பினை நாம் எவ்வாறு ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பது குறித்து ஒரு சில செய்திகளை நாம ஜும்மாவுடைய முதல் உரையில நம்ம பார்த்திருக்கிறோம். அதனுடைய தொடர்ச்சியாக குர்ஆனை குறித்து இறைவன் பல மாதிரியான செய்திகளை நமக்கு சொல்லித் தருகிறான். அப்படி இறைவன் திருமறை குர்ஆனில சொல்லக்கூடிய ஒரு வசனம் என்ன அப்படின்னு சொன்னால், குர்ஆனை ஓதுவது மாத்திரமல்ல, இந்த குர்ஆனை நாம் என்ன செய்யணும், ஒரு ஒரு வசனத்தையும் சிந்திக்கக்கூடியவர்களாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் அல்லாஹ் நமக்கு குர்ஆன்ல எச்சரிக்கிறான். எப்படி அல்லாஹ் சொல்லி தருகிறான்? திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லும் பொழுது, ஹுது மா ஆத்தைனாக்கும் பி குவ்வா, உங்களுக்கு நாம் வழங்கி இருக்கிறவற்றை நீங்க என்ன செய்யுங்க, பலமாக பிடித்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு நாம் எதை அருளி இருக்கிறோமோ, எதை உங்களுக்கு வழங்கி இருக்கிறோமோ அதை நீங்கள் என்ன செய்யுங்க, பலமாக பிடித்துக் கொள்ளுங்கள். வதுகுரு மாஃபீஹி, அதில இருப்பதை நீங்கள் சிந்தித்தால், அதுல என்னென்ன செய்தி சொல்லப்படுகிறது, என்னென்ன மாதிரியான வழிகாட்டுதல்கள் நமக்கு வழங்கப்பட்டிருக்கிறது என்பதையெல்லாம் நாம் சிந்திக்கக்கூடியவர்களாக இருந்தோமேயானால் லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் இரையச்சம் உடையவர்களாக ஆகலாம் என்று அல்லாஹ் திருமறையில சொல்லுகிறான். நம்முடைய உள்ளத்துல அல்லாஹுடைய பயம் அதிகமாகணும் அப்படின்னு சொன்னால், ஏன்னா இன்றைக்கு ஏராளமான வணக்க வழிபாடுகளை அலட்சியப்படுத்துவதாக இருக்கட்டும், இறைவன் நமக்கு விதித்திருக்கிற கட்டளைகளை செய்வதில் நாம் காட்டப்படுகிற அலட்சியங்களாக இருக்கட்டும், எல்லாவற்றிற்குமான அடிப்படை மூல காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, நம்முடைய உள்ளத்துல இறைவனுடைய பயம் என்பதை ஆழ பதியாமல் இருப்பதுதான் காரணம். உதாரணத்துக்கு தொழுகைங்கிற வணக்கம் தெரியும், அந்த தொழுகையை இறைவன் எவ்வளவு வலியுறுத்தி இருக்கிறான் என்றும் தெரியும். ஆனால் சரியாக தொழக்கூடிய நபர்கள் இன்றைக்கு எத்தனை பேர் இருக்கிறோம்? பல நேரங்கள்ல பல காரணங்களை சொல்லி தொழுகையை விடக்கூடியவர்கள் இன்றைக்கு அதிகம். ஏன்பா தொழுகலைன்னு சொன்னா அதுக்கு ஏதாவது ஒரு காரணம் சொல்லக்கூடிய நிலை இருக்கும். அதே மாதிரி இறைவன் நமக்கு விடப்பட்டிருக்கிற கட்டளைகள் என்ன? இப்ப பொதுவா தாவா பணி அப்படிங்கிறது இறைவன் நமக்கு சொல்லி இருக்கிற ஒரு கட்டளை. ஒவ்வொரு ஒவ்வொரு உங்கள் நீங்க என்ன செய்யணும், நன்மையை ஏவணும், தீமையை தடுக்கக்கூடிய சமூகமாக நீங்கள் இருக்க வேண்டும் என்பதை இறைவன் நமக்கு கட்டளையாக சொல்லி இருக்கிறான். இப்ப நன்மையை ஏவி தீமையை தடுக்கிற ஒரு காரியம்னா அதுல நம்மை எத்தனை பேர் அதுல ஒரு ஆளாக நம்ம வச்சிருக்கிறோம். ஒரு அமைப்பில சேர்ந்து இருக்கிற பொழுது அந்த அமைப்பு சார்ந்து செய்யப்படுகிறது என்பது தனி. ஆனால் அதிலும் நான் ஒரு ஆளாக முன் நிற்கணும், அந்த காரியத்தை செய்வதில் என்னுடைய பங்களிப்பு இருக்கணும்னு சொல்லி ஆசைப்படக்கூடிய நபர்கள் இன்றைக்கு எத்தனை நபர்கள் இருக்கிறார்கள் என்று பார்த்தால் கிடையாது, அது குறைவு. ஏன் இப்படியான ஒரு அலட்சி, இறைவன் விதித்த கட்டளைகளில் கூட ஒரு அலட்சியத்தனம் இன்றைக்கு நம்மிடத்துல ஏற்படுகிறது என்று சொன்னால் அடிப்படை காரணம் என்னன்னா, அல்லாஹுவை நாம பயப்படுகிறோம் என்று சொல்லுகிறோம். ஆனால் உண்மையில் இறைவனுடைய பயம் என்பது எல்லா நேரத்திலும் நம்முடைய உள்ளத்துல ஆழ பதிந்திருப்பது கிடையாது.
குறிப்பிட்ட சில நேரங்கள்ல ஏதாவது ஒரு அதிர்ச்சியான செய்திகளை பார்க்கக்கூடிய தருணங்கள்ல அல்லது குறிப்பிட்ட சில நாட்கள்ல சில நேரங்கள்ல இப்படிதான் என்ன செய்து அல்லாஹுடைய பயம் என்பது நம்முடைய உள்ளத்திலே தோன்றக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. ஆனால் எப்படி இருக்கணும் ஒரு முஸ்லீம்? எல்லா நேரத்திலும் அல்லாஹுவை பயப்படக்கூடியவனாக இருக்கணும். எப்படி பயப்படுறது? அல்லாஹுவை பயப்படக்கூடிய நபராக நான் மாற வேண்டும் என்றால் நான் என்ன செய்யறது? இறைவன் திருமறை குர்ஆன் அதுக்கான வழியை சொல்லுகிறான். குர்ஆனில் இறைவன் சொல்லக்கூடிய செய்திகளை சிந்திச்சு பாரு. குர்ஆன் ஓதுறது கிடையாது. குர்ஆன் ஓதுனா நன்மைதான் கிடைக்குமே தவிர உள்ளத்துல இறையச்சமும் அது சொல்லக்கூடிய நேர்வழியும் நமக்கு கிடைக்காது. ஆனால் அதை எப்ப அது இறையச்சத்தை நமக்கு ஏற்படுத்தும் அப்படின்னு சொன்னா, குர்ஆனில் இறைவன் சொல்லுகிற வசனங்களை நாம சிந்திக்கணும். இறைவன் சொல்லக்கூடிய சட்டத்திட்டங்களை நாம சிந்திக்கணும். இறைவன் சொல்லக்கூடிய அவனுடைய வல்லமை குறித்த செய்திகளை நாம சிந்திக்கணும். மறுமை நாளில் இறைவன் தருகிற தண்டனைகளை குறித்த செய்திகளை நாம சிந்திக்கணும். அப்படி சிந்தித்தோமே ஆனால் அல்லாஹுடைய பயம் என்பதை நம்முடைய உள்ளத்துல என்ன செய்யும்? ஆழ பதியக்கூடியதாக இருக்கும். இன்றைக்கு அந்த மாதிரியான தொடர்பு, குர்ஆனுடைய தொடர்பு இல்லாத காரணம் தான் இன்றைக்கு எல்லா நல்ல அமல்களில் இருந்தும் நம்முடைய செயல்பாடுகள் விலகி கொண்டே இருப்பதற்கான காரணமாக இருக்கிறது. அப்படி இல்லாமல் வருகிற காலகட்டங்களாவது இறைவனை முழுமையாக பயப்படக்கூடிய நபர்களாக நம்மை நாம் தயார்படுத்திக் கொள்வதற்கு குர்ஆனுடைய தொடர்பை அதிகப்படுத்தி குர்ஆனில் இறைவன் என்ன சொல்லுகிறான் என்பதை அறிந்து கொள்ளக்கூடிய நபர்களாக இருந்து குர்ஆனுடைய சட்டத்திட்டங்களை விளங்கிக் கொள்ள விளங்கிக் கொள்ளக்கூடியவர்களாக இருந்து அல்லாஹுவை பயந்து வாழக்கூடிய ஒரு சமூகமாக, பயந்து வாழக்கூடியவர்களாக இந்த உலக வாழ்க்கை அமைத்து நாளை மறுமையில வெற்றி பெறக்கூடிய பாக்கியத்தை வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் தந்து புரிவானாக என்கிற பிரார்த்தனையோடு எனது உரையை நிறைவு செய்கிறேன்.